SmackDown ஆரம்பிச்ச உடனே பிளட் லைன் solo sikoa மியூசிக்கோட பிளட் லைன்ல உள்ள எல்லா மெம்பரும் பிரசன்ட் ரீடோட சேர்ந்து வராங்க. solo sikoa பேச ஆரம்பிக்கிறது. சால்ட் லேக் சிட்டி அக்னாலஜ்மெண்ட் பண்ணுங்க என்ன அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சொல்லிட்டு அதுக்கப்புறம் நாங்க பிளட் லைனும் பிரசன்ட் ரீடும் இப்போ வார் கேமுக்கு நாங்க தயாராகிட்டோம். ஆனா ஓஜி ஓல்டு பிளட் லைன் இன்னும் வார் கேமுக்கு தயாராகல. அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குறேன், இன்னைக்குள்ள நீங்க ஆளை தேர்ந்தெடுக்கலைன்னா எங்க கிட்ட நீங்க வந்து சரணடைஞ்சிடணும் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. என் காலுக்கு கீழே உளுந்து மன்னிப்பு கேட்டு என்னை அக்னாலஜ்மெண்ட் பண்ணுனீங்கன்னா நான் உங்களுக்கு மன்னிப்பு கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பேக் ஸ்டேஜில் Sami Zayn, Jey Uso, Jimmy Uso, அதுக்கப்புறம் roman Reigns எல்லாருமே பேக் ஸ்டேஜ்லேருந்து வராங்க. பேக் ஸ்டேஜ்லேருந்து வரும்போது இதில் வந்து செமி ஜெயின் கிடையாது, இனிமேல்ட்டு செமி யூசோன்ற மாதிரி டிஷர்ட்டோட செமி ஜெயின் வராரு. இது பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு பின்னாடி பேக் ஸ்டேஜில் ஒரு டிஸ்கஷன் போகுது. என்னன்னா solo sikoa பேசிட்டானே எப்படி, அடுத்து நம்ம மெம்பர் டீமில் அஞ்சாவது மெம்பர் யாருன்றாரு. உடனே jey usos கோடி ரோட் சொல்றாரு, ஜிம்மி யூசோவும் ஓகே ஏற்றுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. சோலோ செமி ஜெயினும் அதை சொல்றாரு. உடனே roman Reigns வந்து அவன் வேண்டாம், அவன் வேற ஒரு பாதையில போயிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதே நேரத்தில் seth Rollins பத்தி பேசுறாங்க. seth Rollins அவனும் நம்ம கூட வரமாட்டேன்னு ராவுல சொல்லிட்டான். அதனால நம்ம இப்போ அஞ்சாவது மெம்பரை தேடி ஆகணும், கண்டிப்பா நம்ம தேட வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறோம். இப்போ நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த இடத்துல என்ன பண்ண போறாங்கன்ற ஒரு கன்ஃபியூஷன் நிகழ்குது. அதோட அந்த இடத்துல இருந்து அவங்க அந்த இடத்துல இருந்து அப்படியே எஞ்சி ஒவ்வொரு ஆளா எஞ்சி போக ஆரம்பிக்கிறாங்க. உண்மையிலே இது வந்து roman Reigns டீமுக்கு இக்கட்டான சூழ்நிலை. அந்த அஞ்சாவது மெம்பர் யாரு யாருன்ற கேள்விகள் மீண்டும் மீண்டும் எழ தொடங்கி இருக்குது. அடுத்தபடியே ஸ்மாக் டவுனோட மெயின் ஈவெண்ட்டுக்கு solo sikoa வந்து என்ன கூட சரண்டர் அடைஞ்சிரு ரோமன் சொல்லி அந்த இடத்துக்காக பேசுறதுக்காக வந்திருக்காரு. பிளட் லைன் ஒட்டுமொத்த மெம்பர்ஸும் உள்ற வராங்க. உள்ற வந்த உடனே அவங்க ரெடியாக நிற்கிறாங்க. யாரை எதிர்பார்த்துன்னு கேட்டிங்கன்னா ஓஜி பிளட் லைன் எதிர்பார்த்து அவங்க ஓஜி பிளட் லைனோட மியூசிக் வருது. ஓஜி பிளட் லைனில் யார் யார் வராங்கன்னா Roman Reigns, Jey Sami Uso, Jimmy Uso, Jey Uso. ஏன் செமி யூசோன்னு சொன்னா அவர் டிஷர்ட்ல அதான் போட்டிருக்காரு. நாலு பேர் அங்கே நிற்கிறாங்க, இங்கே வந்து அஞ்சு பேர் நிற்கிறாங்க. அதில் வந்து solo sikoa சொல்றார், ரோமன் உன்னை எனக்கு பிடிக்கும், உன்கிட்ட வைஸ்மேன் கிடையாது, உன்கிட்ட அஞ்சாவது நபர் கிடையாது, வார் கேமுக்காக உன்கிட்ட எதுவுமே கிடையாது, அதனால நீ என் கூட சரணடைஞ்சிரு, என் காலில் உளுந்து சரணடைன்னு சொல்லி solo sikoa கேட்கிறாரு. roman Reigns அப்படியே ஷாக்கிங் யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அந்த இடத்துல டக்குன்னு பார்த்தா யாருமே எதிர்பார்க்காத நேரத்தில் ஒரு மியூசிக் வருது. அது என்னன்னு கேட்டீங்கன்னா லேடிஸ் அண்ட் ஜென்டல்மேன் அப்படின்ற மாதிரி சொன்னோடனே எல்லாருமே ஷாக் ஆகுறாங்க. எல்லாருமே அப்படியே ஒட்டுமொத்தமாக திரும்பி பார்க்குறாங்க. ஓஜி பிளட் லைனை திரும்பி பார்க்கும்போது அந்த இடத்துல யாரும் எதிர்பார்க்காம paul Heyman வந்திருக்காரு. paul Heyman வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்க ஓஜி பிளட் லைனுக்கு அஞ்சாவது மெம்பர் கிடையாது. அதனால இந்த மேடிசன் ஸ்கொயர் கார்டன் சர்வீஸ் சீரியஸ்ல வார் கேம்ல ஃபைவ் வர்சஸ் ஃபோர் தான் நடக்கணும். ஆனா இப்போ இங்க நீங்க யாரும் எதிர்பார்க்காத நேரத்துல ஒரு அஞ்சாவது மெம்பர் வர போறாரு. அவர் யாருன்னு கேட்டீங்கன்னா என்னோட ஆள், என்னோட மேன், அஞ்சாவது மெம்பர் யாருன்னு கேட்டீங்கன்னா அவர் இவர் தான் சொல்லி அந்த இடத்த கை காமிக்கிறாரு. கொஞ்ச நேரத்துல அமைதியாக இருந்த ரிங்கே அப்படியே அதிர ஆரம்பிக்குது. ஏன்னா சிஎம் பங்க் பால் ஹீமனோட பழைய கிளைண்ட் சிஎம் பங்கை கூட்டிட்டு வந்திருக்காரு. சிஎம் பங்க் உள்ள வந்திருக்காரு. வார் கேம்ல அஞ்சாவது மெம்பரை களம் இறங்கி இருக்காரு. இந்த மூமெண்ட் வேற லெவலா இருந்துச்சு. சிஎம் பங்க் உள்ள போனோடனே ஓஜி பிளட் லைன்ல வர்சஸ் பிளட் லைன் ரெண்டு டீமும் அடிச்சுக்க ஆரம்பிக்கிறாங்க. எல்லாருமே பயங்கரமா அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறாங்க மாறி மாறி. இப்போ வார் கேம்ல அஞ்சாவது மெம்பர் சிஎம் பங்க் இணைஞ்சிருக்காரு. அதுக்கப்புறம் salo sikoa மட்டும் தொக்கா மாட்டிருப்பாரு. அவரை போட்டு எல்லாருமே அட்டாக் பண்றாங்க. அதுக்கப்புறம் வந்து யார் மாட்டுறான்னு கேட்டீங்கன்னா பிரான்சன் ரீடு மாட்டுறாரு. அவரை போட்டு எல்லாருமே ரோமன் ரிங் சூப்பர்மேன் பஞ்ச் வைக்க யூஸ் சூப்பர் கிக் கூட. அதுக்கப்புறம் செமி ஜெயினோ சிஎம் பங்கு ரெண்டு பேரும் சேர்ந்து க்ளோஸ் லைன் போட்டு அப்படியே பிரான்சன் ரீடை வெளில தள்ளி விட, அதுக்கப்புறம் வந்து டாமாட்டோங்க உள்றவரை, அதுக்கப்புறம் டாமாலோங்க உள்றவரை சிஎம் பங்கை ஒருத்தர் அட்டாக் பண்ண, ரோமன் ரிங்ஸ் அட்டாக் பண்ண பார்த்தாங்க. ரெண்டு பேருமே மாறி மாறி ஒரே டைத்துல ஃபினிஷரை போடுவாங்க. சி ரோமன் ரிங்ஸ் ஸ்பியர் போட, சிஎம் பங்கு ஜிடிஎஸ் போட தெறிக்க விடுவாங்க. தெறிக்க விட்டுட்டு ரெண்டு பேரும், அதாவது ரோமன் ரிங்ஸும் சிஎம் பங்கும் ஃபேஸ் டு ஃபேஸ் சந்திப்பாங்க. இந்த மூமெண்ட் வேற லெவலில் இருந்துச்சு. இவங்க ரெண்டு பேரும் சென்டர் ஆஃப் the ரிங்ல நேருக்கு நேர் சந்திக்கிற நேரத்தில் paul Heyman வந்திருக்காரு. paul Heyman தன்னோட மைண்ட் கேமை கொண்டு வந்திருக்காரு. இந்த இடத்துல paul Heyman என்ன பண்ண போறான்ற ஒரு கேள்வி இருக்கு. அடுத்த கட்டத்தில் paul Heyman அப்படியே நின்று பார்ப்பாரு. ஒரு பக்கம் சிஎம் பங்கு இருப்பாரு, ஒரு பக்கம் roman Reigns இருப்பாரு. ரெண்டு பேருமே பால் ஹீமனோட ஆள் தான். இந்த பக்கம் பார்த்தா roman Reigns அப்படியே அவரோட டீம் செமி ஜெயின், அதுக்கப்புறம் வந்து jey usos Jimmy Uso எல்லாரும் வந்துருவாங்க. roman Reigns அப்படியே சிஎம் பங்கை பார்த்தா அப்படியே லைட்டா முறைக்கிற மாதிரியே இருக்கும். இந்த மூமெண்ட்ல வந்து சிஎம் பங்கு வந்து பேச ஆரம்பிப்பாரு. நான் எதுக்கு இங்க வந்திருக்கேன்னு கேட்டீங்கன்னா உனக்காக வரல, என்னோட வைஸ்மேனுக்காக வந்திருக்கேன். ஏன்னா என்னோட வைஸ்மேனை அடிச்சிருக்கிறாங்க. என்னோட நீ வைஸ்மேனை அடிச்சதுக்கு அவங்களுக்கு நீ தண்டனை கொடுக்கல, நான் அதனால தான் வந்திருக்கிறேன். நான் வந்து அவங்கள பழி தீர்க்கிறேன், நான் வந்து பார்த்துக்கிறேன் அவங்கள அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். நான் உனக்காக வரல ரோமன், எல்லாமே இந்த பால் ஹீமனுக்காக தான் வந்திருக்கேன்னு சொல்லியிருக்கிறேன். ஸ்மாக் நாங்கள் முடியுது.